வணக்கங்க்கா. உங்கள் பேர் என்னக்கா?
வணக்கம். என் பேர் சுந்தரி அக்கா.
உங்கள் பேரை கேட்கவே கூடாது, ஏன்னா அவ்வளோ ஃபேமஸ் நீங்கள். பீச்லேயும் சரி, இங்கேயும் சரி, ரொம்ப ஃபேமஸ்.
அவ்வளோ ஃபேமஸ். பேர் கேட்காத ஒரு பேர் இது.
ஆமாம், ஓகேக்கா. இப்போ காலையில் மதியானம் சாப்பாடு நல்லா அரிசி சாப்பாடு மாதிரி கொடுத்துறீங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. காலையில் தான் டிஃபனுக்கு கஷ்டமாக இருக்குது. எதுனா ஐடியா இருக்காக்கா உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ எங்கள் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு 25 பேர் வரைக்கும் நாங்கள் டிஃபன் வாங்குகிறோம்.
காலையில் டிஃபன் செய்யுது.
அது டிஃபன் வாங்கினா அந்த சட்னி இதெல்லாம் சாம்பார்லாம் கெட்டு போகுது. அதெல்லாம் நான் இப்போ ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ 1 மணிக்கு காசு மட்டும் போகிறேன் இல்லையா, 2:30 மணிக்கெலாம் நான் மீன்லாம் வாங்கிடுவேன்.
ஆ ஆ
மீதி பொழுது விடிஞ்சு 5 மணிக்கு மேலே தான் நான் காய்கறிலாம் வாங்க போவேன்.
ம்
சரி, இவ்வளோ தூரம் வேஸ்ட் பண்ணிட்டோம் மக்களுக்கு, சரி இந்த ஒரு உணவு தரலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன்.
ஆ நல்ல ஐடியாக்கா.
அதனால் காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இட்லி சட்னி சாம்பார்லாம் செஞ்சு எங்கள் ட்ரிப்ளிகேணியில் இருக்கிற ஹை ரோட்டில் இருக்கிற ஒரு என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில், அதாவது உங்களுக்கு அடையாளம் தெரியலனா கூட எம்ஆர்பின்னு போடுவோம்.
ஆ ம் ஓகே.
ஆனால் என் பணம் போட்டிருக்கும் சுந்தரி அக்கா கடைன்னு.
ம் ம்
வர வெள்ளிக்கிழமையிலேருந்து காலையில் 11 மணி வரைக்கும் டிஃபன் கிடைக்கும்.
ஓகேக்கா,
இட்லி சட்னி சாம்பார், ஒரு பொங்கல், கால்கறி பாயா, இடியாப்பம், தோசை.
சூப்பர்க்கா. அருமையான மெனு நீங்கள் சொல்கிற.
தோசை போடலன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் தோசை போடுறதுக்கு அந்த அடுப்புலாம் நாங்கள் பற்ற வச்சுருக்க மாட்டோம். இட்லி தோசை, இட்லி பூரி, கால்கறி பாயா, இடியாப்பம்.
ஓகே, ஆப்பமும் போடுங்கக்கா, நல்லா இருக்கும். இடியாப்பம் அப்படிங்களா?
அடுப்பு பத்தாது சார். எங்களுக்கு வேலை, நாங்கள் சாப்பாடு கடை வேலை செய்யணும் இல்லை.
சரி சரி,
இடியாப்பம்னா இட்லி சுட்ட அந்த இதுலேயே நாங்கள் இடியாப்பம் சுட்டு எடுத்துருவோம்.
ஓகே
ஒரு ஒரு ஹாட் பாக்ஸு அது வரைக்கும் மொதல் ஓட்டுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகேக்கா, போடுங்கக்கா காலையில்.
இந்த பூரி அது அதான் கொஞ்சம் போடுவோம். அடுப்பு எவ்வளோ சீக்கிரத்தில் வேலை நடக்கும். ஏன்னா அந்த தோசைக்கல் மேலே தான் நாங்கள் எல்லாத்தையும் வச்சு வேலை செய்வோம். மாவு வைப்போம், எல்லாத்தையும் வைப்போம். இப்போ நான் அதை வந்து நான் பற்ற வச்சேன்னா எனக்கு வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. மீனெல்லாம் கழுவி வைக்கிறதுக்கு போடுறதுக்கு அந்த தோசைக்கல் மேலே தான். அந்த தோசையெல்லாம் போட்டு தான் ஒரு மாஸ்டர் பக்கத்துலேயே இருக்கணும். அதனால் அதெல்லாம் போட மாட்டோம். இட்லி, இடியாப்பம், கால்கறி பாயா, சட்னி, சாம்பார், வடகறி, பொங்கல்.
அப்போ கண்டிப்பாக உங்கள் கடையான நாளைக்கு டிஃபன் ஆரம்பிக்கும் போது வருகிற வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக உங்கள் கடையாண்ட டிராஃபிக் ஜாம் ஆகும்.
நாளைக்கு இல்லை, வருகிற வெள்ளிக்கிழமை முதல்
டிஃபன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க வருவாங்க.
வரணும். குறைந்த விலையில தரமான பொருள் தருவோம்.
ஓகேக்கா, உங்களுடைய
எல்லாரும் வந்து ஸ்டார்டிங்கில் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்டு வர வர அந்த குவாலிட்டியை கம்மி பண்ணுறாங்க. ஆனால் அப்படி செய்ய மாட்டோம். நாங்கள் குவாலிட்டியோட கொடுப்போம். இன்னும் இருக்கிறதுக்கு அதை விட குவாலிட்டியாக கொடுப்போம்.
ஓகேக்கா, உங்களோட வார்த்தைக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன்னா எனக்கு வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் திறக்கணும் தான் ரொம்ப ஆசை. ஆனால் இப்போதைக்கு திறக்க முடியாது, ஆளுங்களாம் பத்தலை. இந்த ஒரு ஹோட்டல்லே அந்த வெஜிடேரியன் இட்லி சட்னி சாம்பார், பக்கத்தில் மருத்துவமனை இருக்குது, எதிர்க்க ஓமந்தர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அவங்களுக்குலாம் கொஞ்சம் உதவியாக இருக்குமே அப்படின்றதுக்காக போட போகிறேன்.
கண்டிப்பாக்கா போடுங்க. இது வந்து உண்மையிலேயே உங்களுடைய வியாபாரம் பெருக எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்கள் டிஃபன் ஐட்டம் மென்மேலும் பெருக வாழ்த்துக்கள்க்கா.
மக்களுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய்.